ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. மாமி கெட்டில்ல முட்டை போட்டிருந்தேன், அவிஞ்சிருக்கான்னு பாருங்க.
எது கெட்டு லேடி போட்ட?
ஆமா மாமி, அடுப்பு ஃப்ரீயா இல்லை, அதான் கெட்டில்ல போட்டுட்டேன்.
இரு வாய்.
ஏ அப்பா, எனக்கு என்னைக்கு அது இப்படி கெட்டி தந்திருக்கியாட்டி?
என்ன அப்பா?
நீ மட்டும் நல்லா கெட்டி கொண்டு போற பத்தி சாப்பாடெல்லாம்.
ஏன் உங்களுக்கு கேண்டீன்ல நல்லா வாய்க்கு ருசியாக கிடைக்கும்ல, அப்புறம் என்ன?
சும்மாவே வானத்துக்கு பூமிக்கு தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடுவா. இனியும் கையில நாலு பைசா வந்துருமா, முடிஞ்சுப்பா. இவளுக்கு யார் தான் வேலை வாங்கி கொடுக்கா?
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு.
பாரா,
இதுக்கு அர்த்தம் தெரியுமா?
ஸ்கூல் படிக்கும்போது படிச்சது போல இருக்கு.
உமக்கு என்னத்த தெரியும், படிக்காத முட்டாள். ஒரு நாள் கொக்கு குளத்துல போய் நல்லா மீந்துங்களான்னு போயிருக்கு. அப்போ கரையில இருந்து பார்த்துட்டே இருந்திருக்கு. அப்போ நிறைய சின்ன மீன் போயிட்டே இருந்திருக்கு.
சின்ன மீனா ஐர மீனா இல்லைன்னா நெத்தலி மீன் மாதிரியா?
நான் இங்கே போய் பார்த்தேன், கொக்குலாம் பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அப்போ அது சின்ன மீன் போச்சுல, அது பிடிக்கவே செய்யாது கொக்கு. ஏன்னா அது காத்துட்டு இருக்கோம். எதுக்கு? பெரிய மீன், ஒரு மீன் பெரிய மீன் வர்றது வரைக்கும் காத்துட்டு இருக்கோம்.
ஓ,
எப்படி என் லைஃப் கூட கனெக்ட் ஆகுவா?
எங்க கரெக்ட் ஆகுது புரியல.
அவன் என்னம்மா சொல்ல? லே கொக்கு இருக்குல்ல, சின்ன சின்ன மீனா வரும்போது திங்காம பொறுத்துட்டு இருந்ததுனால தான் அதுக்கு பெரிய மீன் கிடைச்சான். அதே போல இவ வேலைக்கு எங்குமே போகாம இருந்தனால தான் இப்ப சூப்பர் வேலை அவளுக்கு கிடைச்சிருக்கான்.
இது நல்ல வேலையா சின்ன பொண்ணு.
எனக்கு இது நல்ல வேலை தான், எனக்கு இந்த மாதிரி வேலை தான் பிடிக்கும். மாமி முட்டை வெந்தா?
நான் முக்காவாசி நேரமா கெட்டில தான் சுடு தண்ணி போட்டு போட்டு குடிப்பேன். அதெல்லாம் முட்டையை போட்டுருக்கா யாவதுக்கு.
கெட்டில் ஒன்றும் செய்யாத மாமி, நல்லது முட்டை அவிச்சா.
நீ எத்தனை முட்டை போட்டா?
மூணுனா போட்டேன்.
அதுல ரெண்டு தான் வெடிச்சு நாசம் ஆயிட்டு எல்லாம் அந்த கெட்டில அப்படி சுத்தி ஒட்டி ஒட்டி இருக்குடி. சி.
சரி சரி, ஃபீல் பண்ணாங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு தேய்ச்சி தரேன்.
ஆமா, சும்மாயே உளுந்து உளுந்து வேலை செய்வா. இனிமே வேலைக்கு போயிட்டு வந்து வேற நீ என்ன வேலை செஞ்சு தருவியாமா? உன் அம்மா ராசாத்தி உன் வேலையே ஒழுங்கா பாரு.
இவளை கண்டிப்பா வேலை விடணுமாம்மா.
ஆமாம், கண்டிப்பாக நான் வேலைக்கு போவேன். ஏன் இன்டர்வியூலாம் பாஸ் ஆயிருக்கேன்.
நான் பொல்லாத இன்டர்வியூ பாத்தடி.
உனக்கு ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு?
இல்லம்மா, வீட்டுல ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு, அதுல பாத்துக்கிட்டு சும்மா இருக்கலாம்ல இவளுக்கு.
ஆமா ஆமா, என்ன உளுந்து உளுந்து பாக்க பிள்ளைகள.
இல்லம்மா,
இல்லை, இத்தனை நாள் நான் தான் பிள்ளைகளை பாத்துட்டு இருக்கேன், என்னால பார்க்க முடியும். ஏன் வீட்லயே கிடந்து வெட்டி கதை, உறவு கதை, ஊரு கதை எல்லாம் பேசி எடுத்து கொண்டாடுறதுக்கு அவ பாட்டு வேலைக்கு போனான்னு வச்சுக்கல, கொஞ்சம் மைண்டா மாறும். ஒழுங்கா இருப்பாள் பொறுப்பாட்டு.
எனக்கு இருந்தாலும் விட மனசு இல்லம்மா.
மனசுல ஏதாவது விட்டுதான் ஆகணும். ஏன்னா நம்ம குடும்ப நிலைமை பார்த்து நடந்துக்க, சரியா? உன் பொண்டாட்டி யாரும் ஒன்றும் கொத்தி கொண்டு போயிட மாட்டாங்க. டெய்லி காலையில எட்டு மணில இருந்தே எலும்பு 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 எலும்புன்னு ஒரு கட்டுல சுத்தி சுத்தி வரணும். எப்பா இனி எல்லாம் தொந்தரவே இல்லை. இன்னைக்கு விடிய காலையில அஞ்சு மணிக்கு எழுப்பிருக்காளே.
ஆமாம்மா, விடிய காலையிலேயே ஆளை காணல கட்டில பார்த்தேன்.
அதனால அவ திருந்தனம்னா நீங்க எல்லாம் கண்டுக்கிடாம இருங்க, அவ தானா திருந்துவா.
சின்ன பொண்ணக்கா, இவன் யாரோ தேடி வந்திருக்காவுமா.
யாரும் இல்லை, பிச்சு பண்ணி தான்.
மாசம் மாசம் நிக்காதடி, வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணியாச்சுல. ஓடு ஓடு, கிளம்பி ஓடு.
சரி மாமி, போயிட்டு வரேன் மாமி. நான் லஞ்செல்லாம் எடுத்துட்டேன், நீங்கள் நிம்மதியாக போங்க, நல்லா சாப்பிடுங்க, பாய்.
சரி பார்த்து போ. அங்க போய் ஊரு கதை உறவு கதையெல்லாம் விடாம ஒழுங்கா போற வேலையை பார்த்துக்கிட்டு சீக்கிரம் வீடு வந்து சேர வழியே பாரு.
ஆ சரி மாமி, போயிட்டு வரேன் என்ன.
இவன் அறக்க பறக்க ஓடதை பார்த்தா யாரோ இவ்வளவு கம்பல் பண்ணிருப்பாவ போலயே வேலைக்கு போறதுக்கு.
நான் தான் போச்சனே.
ஏம்மா பாவம்மா.
இல்லை வேலைக்கு போட்டு சும்மா வீட்டில் இருந்து நை நை என்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டே எப்பா என்னால் முடியல, கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன் இந்த வீட்டில்.
ஏம்மா யாசினியா வேலைக்கு போன்னு?
இல்லை எவ்வளோ பத்திரம் ஏசி போறது போல எல்லாம் இருக்கு, என்ன சந்தோஷமா போறா பத்தியா?
ஆமா, வீட்டுக்குள்ளேயே இருந்தவளுக்கு இருக்கதான் பிடிக்கும். சரி போயிட்டு வரட்டு.
இனி ஒரே ஒரு பையன் தான். போற இடத்துல எல்லாம் என்னென்ன ஒரு இடையில எழுத்து வைப்பாளா, அதுதான் கஷ்டம்.
சண்டை பிடிக்க மாட்டா, பாப்போம்.
ஆமா போய் பரவாட்டு. அப்ப நான் வீட்டுல இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்படாம அவளுக்கு தெரியும்.
ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன ஒன்றும் வண்டி எடுக்க வரல. மனுஷிட்ட வேற எழும்பிடக்கூடாதே. என்னைக்கு வண்டி ஓட்ட படிச்சு என்னைக்கு ஓட்ட போறனோ எனக்கு தெரியும்.
மேடம்
சத்தம் சத்தம் மெதுவா மெதுவா.
என்ன மேடம்?
ஒத்தைக்கு வந்திருக்கிய கூட யாரை கூட்டு வரலையோ?
இல்ல கூட ஒரு பையன் வாரான். டேய் இங்க வாடா. வாரான் மேடம்.
அந்த வண்டி வாங்கி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, கொஞ்சம் கூட ரூபா போட்டு தந்தா நல்லா இருக்கும்.
ஆ ஃபர்ஸ்ட் அந்த வண்டியை காட்டுங்க. அதுக்கப்புறம் கூட்டணுமா கழிக்கணுமா பெருக்கணுமா வகுக்கணுமான்னு நாங்க பாத்துக்கணும் சரியா? இந்த மரமண்டை எங்க போச்சு? டேய் அவன் வராம எப்படி வண்டியை உருட்டுறது, எப்படி தூக்குது?
அவையே வரலன்னு விடுங்க. நான் இருக்கேன்ல, பார்க்க தான் எப்படி இருப்பேன். ஆனா நல்ல பலசாலி, அப்படி ஒத்த வரலாலே எல்லாத்தையும் தூக்கிடுவேன்.
பில்டப் தான். சரி கூட்டிட்டு போங்க பாப்போம் வண்டியை. என்ன
வாங்க பார்க்க போவோம். மஞ்சள் சட்டை இன்று உன்னுடையது, நாளை வேறொருடையதாகும்.
இந்த பைக்கை எக்ஸ்சேஞ்ச் தர போறீங்க?
ஆமா, ஏன் இருக்க முடியல?
இந்த பைக்கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுமா கடவுளே?
வண்டி உதவுமா?
சொல்ற அளவுக்கு இல்ல வண்டி.
ஏன்?
ரெண்டு வருஷம் வண்டி ஓடி இருக்குல்ல?
ஆமா, இந்த ரோடு ஃபுல்லா அவனுக்கு தானே. ரோட்ல நை நொய் நொய் நைன்னு அங்கே இங்கே அங்கே இங்கேயும் சொயின் சொயிங்கன்னு போவான். வண்டியை தேய்ச்சி வச்சுட்டானோ.
ஆமா ஆமா, நல்லா தேஞ்சு போய் ஒரு மாதிரி தான் இருக்கு.
எவ்வளோ ரூபாய்க்கு எடுப்பிய?
நீங்க இப்ப வாங்கிருக்கூடிய வண்டியில பாதி ரூபா கிட்ட குறையும் நினைக்கிறேன். நான் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்றேன். டேய் மச்சான், என்னோட ட்ரீம் பைக்குடா.
அது என்ன சொல்லியாவ?
பாதி விலைக்கு எங்கடா போவோம்? பாதி விலைக்கு எதுக்கு சொன்னாலும் சண்டைக்கு வரான்.
நான் பீடி சுத்தி கஷ்டப்பட்ட பைசால நைட்டு பகலமா முழிச்சிருந்து வாங்கினது. கொஞ்சம் கூட்டி போட்டு எடுத்து தாங்கப்பா பார்த்து. அக்கா பாவம்ல, அக்கால பாருங்க.
இந்த ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ், அப்புறமா லைசன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தேன்ல.
எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
ரொம்ப துள்ளாத, இந்த பொம்பளை வந்துட போகுது. என்ன இந்த வண்டியை ஷோரூமுக்கு கொண்டு போண்டாண்ணா? ஏன் உனக்கு வேணுமோ? ஆமாண்ணா, என்னோட ட்ரீம் பைக்குண்ணா, புதுசாவே இருக்கு. சரி அந்த பொம்பளை வந்தா மசம் மசம் பேசாம ஆர்சி புக்குன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடும். தேங்க்ஸ்ண்ணா.
பிள்ளைகளை பெற்று வச்சு என்ன பிரயோஜனம்? ஒத்தையை கிடந்து சாக வேண்டியது இருக்கு. மாப்பிள்ளையும் சரியில்லை, பிள்ளைகளும் சரியில்லை. பசிச்சுட்டாமா ஃபர்ஸ்ட் பிள்ளை குட்டி வச்சிருக்கவளுக்கு கொடுப்போம். எத்தனை என்னடா நடக்க வேண்டியது இருக்கு. அத்தை அன்னைக்கு என்னம்மா? அத்தை நீங்க லோன் எடுத்துருந்தீங்களா? இல்லையே. லோன் எடுக்கலையா? நான் எதுக்கு லோன் எடுக்கணும்? அத்தை ஏன் அத்தை போய் சொல்றீங்க? நீங்க லோன் எடுத்து தானே மாடு ஆடு கோழி வாங்கி போட்டிருக்கிறீங்க. என் தாலிச்சன் வரைக்கும் உடகு வச்சு நான் ஆடு மாடு கோழி வாங்கி போட்டிருக்கேன். லோன் எடுத்தோம்னா வாங்கல. அத்தை நீங்க லோன் எடுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் நீ எதுக்கு வந்து கேக்கா? அத்தை நீங்க லோன் எடுத்திருந்தீங்கல்ல, அந்த கம்பெனில நாங்க இப்ப வேலைக்கு வந்திருக்கோம். அதனால இப்ப எங்களை தான் பிரிக்க விட்டுருக்காங்க. யாரெல்லாம் லோன் எடுத்துட்டு கெட்டாம போட்டிருக்காங்க அவங்களெல்லாம். அந்த மேனேஜரை பார்க்கணும்னு தான் இருக்கேன். ஆ, அப்ப இப்ப லோன் எடுக்கலன்னு சொன்னீங்க? நானா எடுத்தேன். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி உயிர் எடுத்தானே. லோன் வேணுமா லோன் வேணுமா லோன் வேணுமான்னு. சரி லோன் நம்ம பின்னாடியே சுத்தி ஆனாலே எடுத்து விடுவோம்னு சொல்லிட்டு அதை எடுத்தேன். என்ன மாதிரி நாலு பேர் லோன் எடுக்கிறதுனால தானே உங்க கம்பெனியே வாழுது. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி இழுத்து முட்டிட்டு போயிருப்பிய.
அத்தை நீங்க லோன் எடுக்கிறதுனால வாழல, நீங்க லோன் எடுத்துட்டு ஒழுங்கா கெட்டினீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்ப கெட்டாமல போட்டிருக்கிறீங்க,
எவ்வளவு நாள் கட்டல நீங்க? நீ எப்படி என்கிட்ட வந்து லோன் கேட்கலாம்? அத்தை உங்ககிட்ட நான் இப்ப லோன் கேட்கல, நீங்க வாங்கின பைசாவை திருப்பி கேட்க, அவ்வளவுதான்.
நீ எதுக்குள்ள கெஞ்சிட்டு இருக்க? வியல்ட்டெல்லாம் வியல்ட்டெல்லாம் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசணும். மரியாதை ரூபா எடுத்து வைங்க, இல்லைன்னா வேற என்ன நடக்குன்னு தெரியாது.
இல்ல சும்மா இது எங்க அம்மா பாசமா பேசினாதான் இங்க நடக்கும்னு சொன்னா சும்மா இரு. என்னல ஆரஞ்சு மட்டை தலையா என்ன?
சி, ரெண்டு ரூபா மூணு ரூபா லாபத்துக்காண்டி முட்டையிலேயே கள்ளத்தனம் பண்ணவிய நீங்க. நீங்க லோன் எடுத்துட்டு ஒழுங்கு கட்டிடுவீங்களா?
நீங்களே கள்ள கசவாளி போயிட, நீங்க இந்த கேக்குறீங்களா? போங்களே, வந்துட்டானுவேன். என்னெல்லாம் செய்யுது? தள்ளுங்களே, வேலையை செய்யிட்டு அடைச்சிக்கிட்டு நிக்கானுவேன். நான் திருப்பி வரும்போது எவனையும் இங்க இருக்கக்கூடாது.
ஆறு இந்த பொம்பளைட்ட பாசமும் பேசி நீ ரூபாய் வாங்குவா. சண்டை போடுவோம் வா. சின்ன பொண்ணு எங்க
கண்டிக்கிட்ட
வாழ நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. என்ன மேடம்? ஹலோ, ஆடி எங்க சொத்து?
இறங்குட்டி, எதை கொண்டு அடிக்கன்னு தெரியாது. ஓட அவளுக்கு சொத்தாம்ல, அவளுக்கு சொத்து. இறங்குட்டி.
ஏ வயலட் மண்டை, நியாயப்படி கோவப்பட வேண்டியது நாங்க, நீ கிடையாது.
அத்தை ரூபாய் எடுத்து வைங்க. பேருங்க, என்கிட்ட பைசா கிடையாதுன்னு உனக்கு தெரியாது. யாரு உங்ககிட்ட பைசா கிடையாது? அப்போ
என் மாமியார் வரைக்கும் இவ கூட சேரப்படாதுன்னு சொல்லுவா. அப்ப இவ எப்படிப்பட்ட விஷ கிருமியா இருப்பா.
இப்படி வார்த்தை அளந்து பேசு. உன்கிட்ட பேச விடாதுன்னு ஒதுங்கி இருந்தேன் இவ்வளவு நாளும், எதுக்கிட்டு வந்தேன்ட்ட?
மக்கா நீ டென்ஷன் ஆகாத. சார்ட்டு நான் ஃபோன்ல பேசினேன், தரமாட்டேன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கும்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவிய பைசா தராண்டா, அங்கே கூடிய ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் பத்தி கொண்டு வந்துருங்கன்னு சொன்னார்.
ஐ சூப்பர். அத்தை நீங்களா வந்து ரூபாய் தரீங்களா, இல்லைன்னா நாங்க அடிதடி பண்ணி கோழி ஆடு மாடு எல்லாத்தையும் இழுத்துட்டு போகவா? நான் ஒண்ணு கேக்கட்டா, லோன் எதுக்கு எடுப்பாவ? இந்த டவுட் நீங்க கிளியர் பண்ணுங்க.
ஒய் you are shouting கிளவி? கிளவி என்ன கிளவி சொல்லுங்க.
இல்லட்டி நான் வந்து லோன் எடுத்தேன்ல, இங்க நான் என்ன வாழை சொல்லு? லோன் எடுத்து நான் பணக்காரி ஆயிட்டேனா சொல்லு.
இல்ல பிச்சைக்காரி தான். ஆனா நீ இப்ப பிசினஸ்லாம் பண்ணி டெய்லி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறியாமே.
இது அதெல்லாம் எல்லாரும் சும்மா சொல்லாவட்டி, ஒன்னும் விற்கல, ஒன்னும் சம்பாதிக்கல.
இங்க பாரு, வந்த உடனே உன்னை அடிக்கிறதுக்கோ இல்லைன்னா அடி பிடிக்கோ நான் வரல. உன்கிட்ட மரியாதையா சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம். இன்னைக்கு உன்கிட்ட சொல்லியாச்சு, வானிங்க நாளைக்கு வருவோம், பைசா ரெடி பண்ணி வச்சுக்க சொல்லியாச்சு.
நீங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சது பார்த்தா எதுக்குள்ள இவ்வளவு சேர்த்து விட்டியே, என்ன கொள்ளதுக்கா? எங்களால முடியலம்மா, எங்க ரெண்டு பேரால யார்ட்டையும் பேச முடியல. ஆம்பளை கூட பரவாயில்ல, அவங்க பொம்பளை என்ன நல்லா நிக்காவ. ஆனா எங்க சாரு நல்ல தைரியமான ஒரு பொம்பளை வேலைக்கு போடணும்னு சொல்லி சின்ன பொண்ணு அக்கால போட்டிருக்கு.
வயலட் மண்டை, நாளைக்கு இதே டைமுக்கு நான் வருவேன், கையில பைசா பையோடு நிக்க நீ.
என்கிட்ட இருந்து பைசா நீங்க வாங்கிருவிய, பாத்துருவோம். சின்ன பொண்ணு பண்டாரம், நீ என் கூடயே சேர்ந்து சுத்தா உனக்கு இருக்க அடி ஆப்பு.
அப்பா பிடிக்க கஷ்டமா இருக்கு, நீ கொஞ்சம் தூரம் தானடா பிடிச்சிக்கோ.
ஐயே கஷ்டமா இருக்கு, நான் இன்னொரு கை பிடிக்கட்டா?
வேண்டாம் மேடம், வேண்டாம் வேண்டாம், நாங்களே கொண்டு போயிடும்.
நானும் பிடிப்பேன்.
அம்மே அம்மே,
எப்ப இல்லமுனே
இவன் இப்பதாமே கிளம்புறேன்.
இனி இன்னைக்கு வெளியே எங்கேயாவது போறீங்களா?
இல்லமே, நேத்து கூட்டிட்டு போனாவுமே, என்னால கூட்டு போக மாட்டாவுமே.
நீ உங்க அக்காளுக்கு வாழ்க்கை இப்படி போயிட்டே அப்படி போயிட்டேன்னு யோசிக்காதேன்னு, உன் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் சரியா?
சரிம்மா, அக்கா தான் பாவம்.
என் பேச்ச கேட்டா சொர்க்கம், என் பேச்ச கேட்கலையா அப்ப உங்களுக்கு வாழ்க்கை மறக்கும், அவ்வளவுதான்.
ஏன் முண்டகண்ணி
என்ன மஞ்சிட்டாங்க?
எட்டி என்ன கடைக்கு போறேன், ஏதாவது பொருள் வாங்க மாட்டி வந்த பிறகு நோய் நோயின்னு வைக்கக்கூடாது, அது வேணாம் இது வேணான்னு.
எந்த கடைக்கு போறியோ?
ஆ
சொல்லு.
சூப்பர் மார்க்கெட் போறேன், அவ்வளவுதான்.
அப்போ ஒரு லிஸ்ட் போட்டு தரட்டா?
போன வாரம் வாங்கினா அவ்வளவு காய்கறி எல்லாம் சமைச்சு எடுத்து முடிச்சிட்டியா நீ? லிஸ்ட் போடா லிஸ்ட்.
எந்த சூப்பர் மார்க்கெட் போறா?
பக்கத்துல தான் போறேன். வண்டி சாவி எடுத்துட்டு போனால ஏதோ பூசை பண்ணணும், பூசை பண்ணியாச்சா வண்டி சாவி கொண்டா.
மஞ்சட்டை, நீ வண்டி வாங்கினதுக்காண்டி உனக்கெல்லாம் ட்ரீட் வைக்க, நீ எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுக்குள்ளே இரு.
வெளியே அப்படி சொல்லிட்டு வயிறால வலிக்கூட்டி சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? வண்டி சாவி தா.
வேண்டாம் வேண்டாம், இப்போ நீ வெளியே போக வேண்டாம்.
வர போய் இல்லையா டி?
என்ன மிரட்டா?
நான் சொல்லி சொல்லி பாக்கி பொருள் வாங்க போனோம், சூப்பர் மார்க்கெட் போறேன், வண்டி சாவி தான் வண்டி சாவி தான்னு அவ கொண்டாட்டிட்டு நிக்கா.
அதுக்குன்னு ஏசிலியோ எதிர்த்து பேசுறியன்ட்ட?
நீ பேசுறத விட வாட்டி கூடுதலா பேசிட்டேன் போட்டியா தள்ளி.
இவ்வளவு விடப்படாது.
ஏடி இதுக்கிட்டே பின்னாடி வர அவன்ட்டு லிஸ்ட் கேட்டோம்ல, சூப்பர் மார்க்கெட்ல வாங்குறதுக்கு அப்புறம் கடுகு இல்ல கருவேப்பிலை இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் நான் அனுப்பினாலும் வச்சுக்கோ. மோனே முண்டகனி
அப்படிலாம் அனுப்ப மாட்டேன். நீ நீ கடைக்கே போக வேண்டாம் ராசா, கொஞ்சம் படுத்து கிடந்து உறங்கு ராசா.
பிள்ளை கல்யாணத்துக்கு எவ்வளவு வேலை கிடக்கு, உன் சுவாலியே வரும்.
அப்ப கார்ல போ.
இந்த கார்ல போய் வண்டியில போய் உனக்கு என்ன டீ? ஏடி இடையில இடையில வந்து சாடியாகி உனக்கு என்ன பிரச்சனை?
கார்ல நீ போக வேண்டாம்.
கார்லயே அம்பி போக கூடாது, உனக்கு என்ன டீ?
நான் சொல்றது நீ கேட்க மாட்டியா? நான் சொல்றது நீ கேட்க மாட்டியா? சுடிதார் போட்டவனே, சுடிதார் போட்டு வெளியே போகாத, உன்னை யாராவது தூக்கிட்டு போயிருவாங்க.
துணி மாத்திட்டு அப்படி போவேன்.
என்னது மறுபடியும் அந்த மஜச்சிட்டியா? முதலில் இருந்தே
சோ கடவுளே, சிரிக்காத முட்டை, வண்டி சாவி தாமா.
ஸ்கூட்டில வேணா போறியா? ஸ்கூட்டி எடுத்துட்டு போறியா? ஸ்கூட்டி தரேன்.
உன் வண்டி யாருக்கு வேணும்? என் வண்டி தான் எனக்கு வேணும். வண்டி சாவி தாட்டி உன்னை கொண்டு இல்லாம வரும் அவன் தாட்டி சிரிக்காதடி.
என்கிட்ட இல்ல.
இது உங்ககிட்ட இல்லைன்னு அசால்ட்டா சொல்லாட்டி இப்பதான் இருந்து வாங்கிட்டு போன வண்டி சாவியா கீச்சனோடி. ஒண்ணும் இல்ல,
எங்கே போகிறாய்?
உன்ட்ட பேசலாம் பிரயோஜனம் கிடையாது. என்கிட்ட இன்னொரு சாவி இருக்குல்ல, அதை வச்சு போறேன்.
எதுல போவா?
பைக்ல டி. யோ கடவுளே, முண்டை கண்ணி அறிவு கிருவி ஒண்ணும் இல்ல.
பைக் இருந்தா தானே போவா?
என்னது?
பைக் இருந்தா தானே போவா?
அப்ப ஏதோ செஞ்சுட்டா, ஏதோ செஞ்சுட்டா மொட்டை, ஏதோ செஞ்சுட்டு மொட்டை என் வண்டி எங்க?
அடிச்சுட்டு
இவ பெரிய வல்லவன் ரீமாசன், இவளுக்கு ரீமாசன் மியூசிக் போட்டி எங்க?
நீ எங்க போற?
என் பைக்கு, என் பைக்கு,
அலைமோதும் சுடிதார். சுடிதார் அங்கிட்டு இங்கிட்டு அலமோதுது பாவம்.
வண்டி எங்கடி?
என்னது வண்டியை காணலையா? என்னது?
இப்படி நடிக்காத, நீ தான் வண்டி சாவி வாங்கிட்டு போனா வண்டி எங்கடி?
ஏ கடவுளே, நான் சம்பாதிச்ச வண்டி யார்கிட்ட வந்து வண்டியை வண்டியங்கன்னு கேட்கானே, வண்டியை தொலைச்சிக்கிட்டு பாவி. என்ன அந்த வண்டியில ஏத்தாவ போனியே பாவி, எங்க கூட தொலைச்சிட்டியே பாவி.
இது நீ தான் வண்டி சாவி வாங்கிட்டு போனா வண்டி எங்க?
அட சுடிதார் போட்ட கிறுக்கா, உனக்கு தெரியாதா எனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? நான் உருட்டிக்கிடுவேன் அந்த பெரிய வண்டியை. ஆ எவனோ கொண்டு போயிட்டான் கொண்டு போயிட்டான், ஐயோ எங்கேயோ கொண்டு போட்டுட்டான்.
காலையில கூட வண்டியை பார்த்து ஜன்னலோடி, வண்டி எங்க?
ஏதோ நான் என் தலையில வச்சு கொண்டு போனது போல கேட்கா, எதுக்கு இந்த சந்தை விட நீ?
ஏட்டி நீ தான் ஆர்சி புக் வேணும், அந்த புக் வேணும், இந்த புக் வேணும்னு சொல்லி சாவியெல்லாம் வாங்கிட்டு போன முட்டை நீ நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
அந்த வண்டி தூக்கி எனக்கு என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாரு.
அப்ப வண்டி எங்க தான் போயிருக்க முடியும் முட்டை?
வண்டி எங்கேயோ கொண்டு தொலைச்சிக்கிட்டு அழகா பழிப்படானே.
வீட்டுக்கு நான் வண்டியில தான் வந்தேன் காலையில.
இந்த சுடிதார் போட்டதுல இருந்து உனக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு மஞ்சட்டை, நீ மஞ்சட்டையாவது மாத்திட்டு தெரியும். இந்த சுடிதார் நீ போடாத சரியா?
நான் என்ன பேச, நீ என்னடி பேசா?
ஃபீலிங்கா இருக்கோ?
பின்ன என் வண்டி டீ பொண்ணு போல வச்சிருந்தேன், என் வண்டியை காணல.
இப்ப ஏன் பலரியா? எப்பா என்ன பாச்சி?
இதோ வந்துட்டால எப்பன சிரிக்க வைக்க புழுங்கல் அரசி.
துணியாது டீ, இந்த துணி எங்க இருந்துட்டு எடுத்தா நீ?
ஏம்மா நான் எடுக்கலாம, தங்கச்சி தான் தந்தா.
தங்கச்சிலாம் கொடுத்தாலும் அவளுக்கு நான் எடுத்து கொடுத்தா நீ கிட்டி போட்டு தெரியா? சி
அம்மா ஏம்மா.
உன் குப்பனை நான் சமாதானப்படுத்தேன், நீ வேலையை பார்த்துட்டு போ. இந்த துணிக்கு உனக்கு இருக்கு போ.
அப்பா அழாதுங்கப்பா, காலையில வரைக்கும் வண்டி அங்கதான் இருந்து.
அதாதுங்கப்பா எப்ப
மக்களே மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு மக்களே, என் வண்டி மக்களே எங்க போச்சுனே தெரியலையே.
எப்பா நம்ம வீட்டை சுத்தி நாலு கேமரா வச்சிருக்கோம்ல, கேமரால செக் பண்ணுங்க தெரிஞ்சிடும். ஏம்மா கேமரா செக் பண்ணுவோமாமா?
இவ பேரு தீவிர விசாரணை புரியலன்னு அதிகாரி வந்துட்டா. கேமரா பக்கம் நம்மள கேமராவை போட்டியங்க. ஒவ்வொருத்தனையும் என்னெல்லாம் கண்டுபிடிக்கும். அம்மா கண்டுபிடிச்சிருக்கத பத்தியா அறிவு கிட்டவா.
என் பிள்ளை சொன்னது கரெக்ட் ஐடியா டி. கேமரா பார்த்தா தெரியும் என்ன நடந்திருக்கு, என் வண்டி எவன் கொண்டு போனான்னு தெரியும்.
இப்ப வாங்கப்பா லேப்டாப்ல பாப்போம்.
வண்டி போனா போட்டு ஸ்கூட்டி இருக்கலாம், ஸ்கூட்டி ஓட்டினா உனக்கு நீ போட துணிக்கு இந்த ஸ்கூட்டி தான் உனக்கு பக்க பொருத்தமா இருக்கும். என்ன ஸ்கூட்டி ஓட்டி பாக்குறியா?
சவுட்டி தள்ளிடுவேன், கேட்டுக்கு வெளியே பறந்து போயிருவா பாத்துக்க. தள்ளு, கேமரா செக் பண்ண போறேன்.
அந்த ஓடுகளை சொல்ல சொல்லிட்டு இப்படி ஓடக்கு நிக்க பாரு. என்ன இருத்தி இந்த புது வண்டியில ஓட்டுவோம் கூட ஒண்ணு தோணல பத்தியா? பத்தியா?
வாட்டி.
ஏ மாக்கா, ஐயே மாட்டிடணும். கேமரா இருந்தா தானே பாப்பா, கேமராவை கலத்திரும்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் வீடியோ வந்து நிறைய நேரம் போடுங்க, நிறைய நேரம் போடுங்கன்னு சொன்னீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் அதிகமா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ம் என்ஜாய் பண்ணுங்க. ஓகே செலிபிரிட்டிஸ், மங்காத்தாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. Bye, love you.